அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ வடிவியல் சார்ந்த கணக்குகள் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முந்தைய வீடியோக்குள்ளேயே வடிவியல் சார்ந்த கணக்குகள் தான் பதிவிடப்பட்டிருக்கு. என்னென்ன டாபிக்ல இருக்குன்னா சரிவகம், சாய் சதுரம், செவ்வகம், சதுரம், முக்கோணம், நாற்கரம் எல்லா வடிவத்திலையும் இருக்கும். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு டிஇடியில் பேப்பர் டூவில் கணிதத்தை க கணித தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி என்ன சொல்லியிருக்காங்க? வட்டத்தோட சுற்றளவும் சதுரத்தோட சுற்றளவும் சமம்னு சொல்லிட்டாங்க. எனில் அவற்றின் பரப்பளவுகளுக்கு இடையேயான விகிதம் கேட்டாங்க. ஏதோ எதையும் சமம்னு சொல்லிட்டாங்க. வட்டத்தின் சுற்றளவும் சதுரத்தின் சுற்றளவும் சமமா இருக்காம். நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் என்ன தெரிஞ்சிருக்கணும்? வட்டத்தின் சுற்றளவு சதுரத்தின் சுற்றளவும் என்னவா இருக்கா? சமமா இருக்கும், ஈக்குவலா இருக்கும். வட்டத்தின் சுற்றளவுக்கு நமக்கு என்ன ஃபார்முலா தெரியும்? Two pi r. சதுரத்தின் சுற்றளவுங்கிறது நாலு பக்கத்தையும் கூட்டணும். அப்ப நாலு இன்ட்டு பக்கம் ஃபோர் ஏ, ரைட்டா? நம்ம இதுல இருந்து என்ன கண்டுபிடிப்போம்னா, இந்த இங்க இருக்க ஆரத்தையும் அங்க இருக்க பக்கத்தையும் சமப்படுத்தி பார்ப்போமா? எப்படி? ஆர் இங்க இருக்க ஏவை இங்க கொண்டு வந்துருங்க. அப்ப எங்க வந்துடும்? கீழே வந்துடும். நாலு. இந்த இருக்க டூ பையை இங்கே கொண்டு வந்துருங்க. Divided by two pi. ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. R by A equal to ரெண்டு டிவைடட் பை பைக்கு என்ன வேல்யூ தெரியும் நம்மளுக்கு? இருபத்தி ரெண்டு பை ஏழு. இது மேலே வந்துச்சுன்னா என்ன கிடைக்கும் பாருங்க. ஆரம் டிவைடட் பை பக்கம் ஈக்குவல் டு ரெண்டு இன்ட்டு ஏழு பை இருபத்தி ரெண்டு, ஏழு பை இருபத்தி ரெண்டு. ஓ ரெண்டு ரெண்டு, பதினோரு ரெண்டு இருபத்தி ரெண்டு. ஆரம் டிவைடட் பை பக்கம். ஆரத்தை நான் ஆறுன்னு ஆரம்னு எடுத்திருக்கேன். பக்கத்தை நான் என்னென்னு எடுத்திருக்கேன்? ஏன்னு எடுத்திருக்கேன். என்ன கிடைக்கும்? ஏழு பை பதினொன்று. இந்த கணக்குலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு பாருங்க. ஆரம் கண்டுபிடிச்சிட்டோமா? ஆரம் எது? ஏழு. பக்கம் எது? பதினொன்று. தெளிவாக கிடைச்சிருக்கா? ஆரம்ங்கிறது ஆர், பக்கம்ங்கிறது ஏ. கண்டுபிடிச்சிட்டோம், ரைட்டா? இப்போ அவங்க கேள்வியில் அதோட நிப்பாட்டல, அவற்றின் பரப்பளவுகளுக்கு இடையேயான விகிதம். இப்போ சுற்றளவை சமப்படுத்திட்டாங்க. எதை கேட்குறாங்க? பரப்பளவு. ஐயா யார் யாரோட பரப்பளவு? விகிதம்னா வகுத்தலா, மடங்குனா பெருக்கல், விகிதம்னா வகுத்தல். எதை எதை வகுக்கணும்? பரப்பளவுகளுக்கு இடையிலான விகிதம். இப்போ வட்டத்தின் பரப்பளவு டிவைடட் பை சதுரத்தின் பரப்பளவு. நம்ம ஏன் வட்டத்தின் பரப்பளவு மேலே எழுதியிருக்கேன்னா, கேள்வியிலையும் பாருங்களேன், கேள்வியை ஒரு கிளான்ஸ் பார்த்தீங்கன்னா வட்டத்தின் சுற்றளவு சொல்லிட்டு தான் சதுரத்தின் சுற்றளவு சொல்லியிருப்பாங்க. அப்போ வட்டத்தின் பரப்பளவை சொல்லிட்டு தான் நம்ம யாரை சொல்லணும்? சதுரத்தின் பரப்பளவு சொல்லணும். வட்டத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா? Pi r square. சதுரத்தின் பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா? ஏ ஸ்கொயர், அதாவது பக்கம் இன்ட்டு பக்கம், ரைட்டா? மேலே பாருங்க, பை பைனா என்ன பண்ணுவோம்? சாரி, பைனா என்ன பண்ணுவோம்? இருபத்தி ரெண்டு பை ஏழு. ஆர் ஸ்கொயர்னா ஆரத்தை ரெண்டு தடவை எழுதணும். எழுதுங்க, ஏழு பெருக்கல் ஏழு டிவைடட் பை ஏ ஸ்கொயர்னா பக்கத்தை ரெண்டு தடவை எழுதணும், பதினொன்று இன்ட்டு பதினொன்று. இந்த ஏழு இந்த ஏழு என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். மேலே என்ன இருக்குன்னு பாருங்க, இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஏழு டிவைடட் பை பதினொன்று இன்ட்டு பதினொன்று. பெருக்கி அடித்து பார்ப்போமா? ஒரு பதினொன்று பதினொன்று, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு. மேலே என்ன இருக்கு பாருங்க, ரெண்டு பெருக்கல் ஏழு டிவைடட் பை பதினொன்று. ஓர் ஏழு ஏழு ரெண்டு ஏழு. இப்போ விட என்ன ஆயிருதுன்னு பாருங்களேன், ரெண்டு ஏழு பதினாலு டிவைடட் பை பதினொன்று. இது விகிதம். இதை ரேஷியோவில் மாற்றணும்னா எப்படி மாற்றலாம்? பதினாலு is to பதினொன்று.
இது அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் எங்கே இருக்குது? ஆப்ஷன் சியில் இருக்குது. மறுபடியும் சொல்கிறேன், வட்டத்தோட சுற்றளவு சமப்படுத்துகிறாங்க. யாருக்கு? சதுரத்தோட சுற்றளவுக்கு சமப்படுத்துகிறாங்க. அப்போ வட்டத்தின் சுற்றளவுக்கு ஃபார்முலா தெரிஞ்சுக்கணும், டூ பை ஆர். சதுரத்தின் சுற்றளவுங்கிறது நாலு பக்கத்தை கூட்டணும், அது கூட்டலோட சுருக்கம் தான் பெருக்கல் நாலு ஏ. அதுலேருந்து நம்ம யாரை கண்டுபிடிச்சோம்னா ஆரத்தையும் பக்கத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா அவற்றின் பரப்பளவுகளுக்கு, அவற்றின் பரப்பளவுங்கிறப்ப மேலே யார் போயிடுவா? வட்டத்தின் பரப்பளவு. கீழே யார் வந்துருவா? சதுரத்தின் பரப்பளவு. வட்டத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா என்ன? Pi r square. சதுரத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா என்ன? பக்கம் இன்ட்டு பக்கம். இப்போ சமப்படுத்தினா நம்மளுக்கு என்ன கிடைக்குது? பதினாலு is to பதினொன்று. நம்ம Adada Kanitham சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் போடுற வீடியோக்களை பார்த்து பயனடைங்க. போட்டித் தேர்வில் வெற்றி பெறுங்க. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் பதிவிடுங்க. விரைவில் இந்த சேனல் வழியாக தேர்வு நடத்தப்படும். அதுக்கு தங்களோட ஒத்துழைப்பு தாருங்க. நன்றி. வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் போட்டித் தேர்வு கணக்கள் வரிசையில் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்க கேட்கப்பட்ட ஒரு வடிவியல் சார்ந்த கணக்கு. என்ன வடிவியல் சார்ந்த கணக்கு? ஒரு முக்கோணம், ஒரு முக்கோணத்தோட அடிப்பக்கமும் கொடுத்துட்டாங்க, அதோட உயரமும் கொடுத்துட்டாங்க. அதுலேருந்து என்ன கேட்குறாங்கன்னா பரப்பளவு கேட்குறாங்க. அடிப்பக்கம்னா என்ன? பேஸ். உயரம்னா என்ன? ஹைட். அப்போ முக்கோணத்தோட பரப்பளவு கேட்குறாங்க. முக்கோணத்தோட பரப்பளவுக்கான ஃபார்முலா தெரிஞ்சால் இந்த அடிப்பக்கத்தை உயரத்தை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிச்சிடலாம்? பரப்பளவு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ முத முக்கோணத்தின் முக்கோணத்தின் பரப்பளவு என்ன ஃபார்முலா? ஆஃப் இன்ட்டு அடிப்பக்கம் இன்ட்டு உயரம். இது இங்கிலீஷில் சொல்லப்போனால் எப்படி சொல்லுவாங்க? Half into B into H. இங்கே பிங்கிறது எதை குறிக்கும்னா அடிப்பக்கத்தை குறிக்கும், ஹச்சுங்கிறது எதை குறிக்கும்னா உயரத்தை குறிக்கும். ரைட்டா? ரைட். இவங்க கொடுத்துருக்க கணக்கில் அடிப்பக்கங்கிறது என்ன? ஒன்பது. உயரங்கிறது என்ன? பன்னெண்டு. இந்த ரெண்டாயிரம் இந்த பன்னெண்டு அடித்தோம்னா எத்தனை தடவை பன்னெண்டு இருக்குது? ஐ ரெண்டு பத்து, ஆறு ரெண்டு பன்னெண்டு. இப்போ ஒம்பது பெருக்கல் ஆறு, ஒம்பது ஆறையும் பெருக்குங்க, ஐம்பது நாற்பத்தஞ்சு, ஆறொம்போது ஐம்பத்தி நான்கு. பரப்பளவுங்கிறப்ப சதுர சென்டிமீட்டர் அல்லது நம்ம என்ன பண்ணணும்? Centimetre square. இதை அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆப்ஷன் எங்கே குறிக்கும்னா ஆப்ஷன் டியை குறிக்கும். நம்ம Adada Kanitham சேனலில் போடுற அனைத்து வீடியோக்களையும் பாருங்கள். அனைத்துமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது, மேக்ஸ் மேட்ரிக்ஸுங்க மேக்ஸ் ஷார்ட்கட்டுங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்குது. நம்ம Adada Kanitham சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.